விருது பெற்ற அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய புகழ்வாடி ராமசாமி அவர்களுக்கு விருதுநகர் அரிமா சங்கமும் விருதுநகர் மாவட்ட இசைக்கலைஞர் சங்கம் இணைந்து கலைமுரசு என்ற விருதினை வழங்கி வழங்கியிருக்கிறார்கள். அந்த விருதினை இப்பொழுது
மற்றும் இந்த பொன்னாபுரம் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய தலைவர் ரேவதிகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
விருதுநகர் மாவட்ட இசைக்கலைஞர் சங்கமும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய அரிமா சங்கமும் இணைந்து நம்முடைய உலகசாலை நாயகர் செல்வ விநாயகர் பள்ளியினுடைய ஆசிரியர் ஆசான் விருது பெற்ற அன்புக்குரிய மரியாதைக்குரிய பூலவாடியம் ராமசாமி அவர்களுக்கு தற்பொழுது அந்த கலைமுரசு என்ற விருதினை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். தற்போது அந்த அந்த விருதினை வழங்குவதற்கு
அரண்மனை சண்முகம் அவர்கள் வருகிறார்கள்.
பொன்னாபுரம் மண்ணிலே இந்த விழாவிற்கான சான்றிதழ் வழங்குவது இறைவனுடைய பெரும் கருணை. அனைவரும் ஆசிரியருக்காக உலக சாதனை புரிந்த ராமசாமி கவுண்டர் ஐயா அவர்களுக்காக உங்கள் கரவோசியை மிகுந்த சத்தத்துடன் எழுப்ப வேண்டும். இந்த கலையை இன்றளவும் தொய்வில்லாமல் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சான்றிதழுடன் திரு ராமசாமி ஐயா அவர்களுக்கு திரு வேலுச்சாமி ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். விழாவினை துவக்க வேண்டுகிறோம். ஏன்னா நாளை காலையில.